விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்து சில மணி நேரமே ஆன பச்சிளம் ஆண் குழந்தையை கழிவறையில் அழுத்தி கொலை செய்த மர்ம நபரை போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து பிரசவத்திற்காக பெண்கள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளித்து வருவது வழக்கம். இந்நிலையில் இன்று காலை பிறந்து சில மணி நேரமே ஆன ஆண் குழந்தையை மருத்துவமனை அருகே உள்ள கழிவறையில் அமுக்கி கொலை செய்த கொடூர சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கழிவறைக்கு சென்ற பெண்கள் குழந்தை இருப்பதைக் கண்டு காவலர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் விக்கிரவாண்டி போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விசாரணையில் பிரசவத்திற்காக மருத்துவமனை உள்ளே அனுமதிக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள், வெளியிலிருந்து வந்தவர்களுக்கு ஒருவேளை பிரசவம் நடந்திருக்கலாம் என்ற கோணத்திலும், தவறு முறையில் பிறந்த குழந்தை என்பதால் கழிவறையில் அமுக்கி கொலை செய்திருக்கலாம் என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை எடுத்து பார்க்க உள்ளதாகவும் போலீசார் முதற்கட்ட தகவலில் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் மருத்துவமனை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.